இன்று அரசியல் சாசன சட்டத்தின் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள். எப்பவும் போல் அவர் தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தார், தாழ்த்தப்பட்ட இனத்துலேருந்து வளர்ந்தார், கஷ்டப்பட்டு படித்தார், இதை எல்லாம் தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இந்த அரசியல் சாசன சட்டத்தினால என்ன இயற்றப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றம். இதில் யார் யார் இருக்கிறாங்கன்னா மத்திய அரசாங்கத்திலேருந்தும் மாநில அரசாங்கத்திலேருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெம்பர்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, ராஜகோபாலாச்சாரியா, ராஜேந்திர பிரசாத், சர்தார் வல்லபாய் பட்டேல். இப்போ bjp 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 முன்னேறி இருக்கிற bjp அரசாள்ற bjp யோட நிறுவனர் ஷாம் பிரசாத் முகர்ஜி மற்றும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு முப்பது பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசி, ஒரு சிறுபான்மை, ஒரு கிறிஸ்தவர், ஒரு ஆங்கிலோ இண்டியனு, நடுவர் மன்றம்னு ஒரு மன்றம். அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலங்கடி கிருஷ்ணசாமி ஐயர், பி ஆர் அம்பேத்கர், நரசிம்ம ராவ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்ஷி கணேஷ் ஓட முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த திராவிட கட்சி சொல்கிற மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் தரல, முக்கியத்துவம் தரல, முக்கியத்துவம் தரல இவங்க சொல்லிக்கினே இருப்பாங்க. ஆனால் அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு, ஹன்சா மேத்தா, துர்காபாய் தேஷ்முக், ராஜ்குமாரி, அம்ரித் கவு, அதே மாதிரி விஜயலட்சுமி பண்டிட், இந்த மாதிரி முக்கியமான பெண் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் அதில் இருந்தாங்க. இதுக்கு தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கும்பிட்ற அம்பேத்கர். அம்பேத்கர் தலைமையில் தான் இந்த அரசியல் சாசனம் ஏற்றப்பட்டது. புக்கில் படிக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தான் முதல் முதல்ல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி. அரசியல் அமைப்பு முதல் ஜனாதிபதியாக யார் இருந்தாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்தன் சின்ஹா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் தான் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இந்த குழு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுது. தீர்மானத்தை எழுதி முடித்த உடனே அம்பேத்கர் தலைமையில் யார் யார் இருக்கிறாங்கன்னா Gopalaswami Ayyangar, Alangudi Krishnaswami Iyer, K M Munshi, Syed Ahmad Abdullah, Madhava Rao, T T Krishnamacharya, இந்த ஏழு பேர் இந்த குழுவில் முக்கியமாக இருந்து இவங்களால தான் டிராஃப்டிங் கமிட்டி உருவாக்கப்பட்டு நிறைவேற்றுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் நிர்ணய மன்றத்தில் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் அதில் கையொப்பம் இட்டு நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் ஆக்டை தராரு. இதை எப்போ வந்து நம்மளுக்கு சட்டப்படி வெளியே வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய குடியரசு நாளான அன்னைக்கிலேருந்து நம்மளுக்கு இந்திய அரசியல் சட்டம் நம்மளுக்கு கிடைக்க பெற்றது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தேசத்தின் பொது தலைவராக அவரை நம்ம வழிபடணும். அவரை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவராகவும் குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவராகவும் அவரை நம்ம சொல்லி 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 இந்த சின்ன பசங்களோட மனசில் விஷத்தை விதைச்சினே இருக்கிறோம். அவர் ஒரு தேசிய தலைவர். அவரை மாதிரி முன்னேறி வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லா பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். ஜெய் பாரத் மாதா கி. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.